இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கலாம். உபதேசம் என்றால் என்ன தலைப்பின் கீழாக ஜெபித்தோம். இன்றைக்கு அந்த உபதேசம்னா என்னன்னு இப்போ நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். ஆமென். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது. எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்கள். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுது சுத்தமாயிருக்கிறீர்கள். அப்போ இந்த இடத்துல உபதேசத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சொன்ன உபதேசம். அப்போ இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியத்தினுடைய பாதையிலே அவர் கடைசியா கட்டளை கொடுத்தார். என்ன கட்டளை தெரியுமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது ஆகிய வசனங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு கை கொள்ளும்படி. இது அப்படியே பேசிட்டு போறதல்ல, கை கொள்ளணும், இது கடைபிடிக்கணும். அதுதான், அதுக்கு தான் இயேசு புது உபதேசத்தை கொடுத்தாரு. இதை கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். என்ன பண்ணணுமா? உபதேசம். அப்போ இயேசு சொன்னவைகள் தான், இயேசு கட்டளை கொடுத்ததுதான் உபதேசம். வேற குழப்பிக்க கூடாது. பழைய ஏற்பாட்டு உபதேசம், புதிய ஏற்பாட்டு உபதேசம், இப்படிலாம் குழப்பிக்க கூடாது. பழைய ஏற்பாட்டு நீங்க வந்து உங்களுக்கு வேண்டான்னு சொல்லலை, அது படிச்சு சரி சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும் தான். ஆனா கடைபிடிக்கிறது எல்லாமே இயேசுவின் கட்டளையை தான் கடைபிடிக்கணும். சரி, இயேசு சொன்னவைகள் எது? இயேசு சொன்னவைகள் எது? எடுக்கலாமா? மத்தேயு ஐந்தாம் அதிகாரம். இது ரொம்ப ரொம்ப நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய காரியம். இதை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உபதேச கோளாறு வராது, சத்திய கோளாறு வராது. இல்லை இந்த ஊழியம் அந்த ஊழியம் எந்த ஊழியம் எது சிறந்தது காட்டுறதுக்காக அல்ல. இயேசு கிறிஸ்து கட்டளையிட்ட உபதேசத்தை கை கொண்டு போதிக்கிற சபைகள் பெருகணும். இந்த ஐந்தாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்கள் அவர் மலையின் மேலே ஏறி உபதேசம் பண்றாரு. இந்த ஐந்தாம் அதிகாரம் மூன்று அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு, இந்த மூன்று அதிகாரம் நீங்க தரவா இருக்கணும். இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியம், ஒரு ஆவிக்குரிய ஊழியம், ஒரு ஜெபம், இல்ல எல்லாமே இந்த மூன்று அதிகாரத்துல அடங்கியிருக்கு. இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியமே இந்த மூன்று அதிகாரத்துல தான் அடங்கியிருக்கு. ஐந்தாம் அதிகாரம், ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம், இல்ல எட்டாம் அதிகாரம் முதல் வசனம் வாசிங்க. அவர் மலையில் இருந்து இறங்கின பொழுது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள்.